தண்ணி இது பண்ணி இப்போ ஒரு உயிரை போய் அது யார் பதில் சொல்றது?
எத்தனை கம்பெனிக்காரங்க ஜனங்க வராங்க போறாங்க,
இந்த தண்ணி யார மோட்டர் போட்டா எடுக்க மாட்டேறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது.
எத்தனை ஒரு ஜனங்க இருக்கிறாங்க, எவ்வளவு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. ஒருத்தர் கூட இது மாதிரி ரிஸ்க் எடுக்கிறது பேசுறதுல பாக்குறது கிடையாது.
யாருமே
இவ்வளவு தண்ணியில ஒரு பொம்பளை நேற்று விழுந்துட்டாங்க.
தாரு
புகார் பண்ணியாச்சு. நகராட்சி இருந்தாலும் சரி, இல்லை கலெக்டர்டும் சரி, இந்த அதிகாரி எல்லாரும் சொல்லியாச்சு. ஒன்று காது வதா செய்கிற கூட சொல்றதில்ல, ஆக கூட சொல்றது கிடையாது. எம்சிங்களும் வந்து இதை பற்றி காதில் போட்டது கிடையாது. வருவாங்க, பேசுவாங்க, ஒரு நாள் மட்டும் க்ளீன் பண்ணுவாங்க, ஒரு ஃபோட்டோ பிடிக்கும் போயிடுவாங்க. தோடு சரி, தவிர இதை நிவர்த்தி பண்ணுறதே கிடையாது.
ஒரு மாசத்துக்கு முன்ன 25 பேர் மொத்தம் காலி ஆயிடுறாங்க. கம்பெனி ஆளுங்க மொத்தம் வந்து மேலே ஏறி போறாங்க. இப்ப ஒரு உயிரே போச்சு, யார் காப்பாத்துறது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆம்பூர் தார்வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜில் ரொம்ப மாசமாக கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 மாசமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணி இருக்கிறதுனால நிறையா ஸ்கூல் குழந்தைங்க இந்த ரயில் ரோட் மேலே ஏறி வராங்க, நிறைய கம்பெனிக்கு போகிறவங்க வராங்க, பெண்கள் நிறைய பேர் வராங்க. இவங்க எல்லாரும் வர்றதுனால நிறைய டைம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து ஒரு லேடி ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. அவங்க யாருன்னு கூட தெரியல, அவங்களோட முகம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி புகார் நிறைய டைம் கொடுத்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நகராட்சி வந்து ஒண்ணுமே முடிவு எடுக்காம இருக்காங்க.
நகராட்சியிலிருந்து வராங்க, தண்ணி எடுக்கிறாங்க, ஆனால் திரும்ப தண்ணி வந்துருது. ரோடு வேலை நடக்குது, ரோடு வேலை நடக்குதுன்னு ரோடு வேலை எத்தனை மாசமா நடந்துட்டு இருக்கு நாங்களும் பார்க்குறோம். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் ரோடு வேலை நடக்குது, அதுக்கப்புறமா அந்த வாரத்தில் யாருமே வர்றது கிடையாது.
நேஷனல் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தண்ணி போகிறதுக்கான ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை ரெடி பண்ணால் மட்டும்தான் இங்கே இருக்கிற தண்ணி வந்து வெளியே போகும். அதனால்.